ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னன்னு பார்க்குறீங்களாப்பா? இதுதான் தோஞ்சல். ஆட்டு பார்ட்ஸில் இது ஒரு பார்ட்ஸ்ப்பா. இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வயிற்று புண் வாய் புண்ணெல்லாம் இருந்ததுன்னா இதை வாங்கி சமைச்சு சாப்பிட்டோன்னா உடனே ஆறிடும். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான நல்ல கொழுப்பு இதில் இருக்குது. குட் ஃபேட்னு சொல்லுவாங்களே, அது இதில் இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு முதல்ல நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துடலாம். ரெண்டு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நல்ல பூ மாதிரி வெந்துடும். மட்டன்னா கொஞ்சம் வேக அதிக நேரம் எடுக்கும், தோஞ்செல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கருவேப்பிலை கடுகு போட்டுக்குங்க. சோம்பு தேவைன்னா உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பவுல் நிறைய கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு மூணு நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நல்ல பழமான தக்காளி பழங்களை யூஸ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், சிறிதளவு மஞ்சள் பொடி. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வேக வச்ச தோஞ்சல் ரெடியாக இருக்குது. அதை கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதை இதில் சேர்க்கணும். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வெந்து நல்லா கிரேவியான பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் மிளகாய் பொடி இதில் சேர்த்துருக்கேன். தனியாக கலந்த மிளகாய் பொடி தான். தேவைக்கேற்ப காரத்தை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இதில் பாதி மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி சேர்த்தா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு தோஞ்சல் கறி தான் இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். தேங்காய் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் போட்டு கொஞ்ச நேரத்தில் இறக்கிடுங்க. ரொம்ப கொதிக்க விடாதீங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கொதிச்சா போதும், இறக்கிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் தூவி விட்டுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.